அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரசனுக்கு நிகரான செல்வத்தை சேர்க்கக்கூடிய சில கிரக சேர்க்கையை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா 5ஆம் அதிபதியோட 8ஆம் அதிபதி சேரக்கூடாது, 2ஆம் அதிபதியோட 8ஆம் அதிபதி பார்க்கக்கூடாது, 5ஆம் அதிபதி 8க்கு போகக்கூடாது, இப்படி இருந்ததுன்னா கடன் ஆகிடும், வறுமை ஆகிடும், எல்லாத்தையும் இழந்துருவாங்க. இப்படியே நம்ம வந்து படிச்சிருப்போம், இதே மாதிரியே கேள்விப்பட்டிருப்போம். சில நிலை ஜாதகங்களை அதை மாதிரி தசாபத்தியில் இருக்கும்போது நிறைய சிக்கலை வந்து சந்திச்சும் இருக்கிறாங்க. ஆனால் சில கிரக சேர்க்கைகள் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷமானது. அதுக்கு வந்து இந்த 5 8ஆம் தேதி பார்க்குது, 5 பார்க்குது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. இந்த கிரக சேர்க்கை இருந்ததுன்னா வாழ்க்கையில் சரசரன்னு மேலே வந்துடுவாங்க, பெரிய கோடீஸ்வரனாலாம் பிழைப்பாங்க சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா. ஆனால் அவங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லா பாவகரமும் தொடர்புல இருக்கும். 8 12 இதெல்லாம் ரொம்ப கனெக்ட் ஆகி ரொம்ப ஒரு சிரமமான காலமாக ஜாதகம் மாதிரி தெரியும். அந்த தசாபத்தியெல்லாம் பார்த்துட்டு சார் நீங்கள் ரொம்ப கடனில் இருக்கீங்க, ரொம்ப ஏழையாக இருக்கிறீங்க அப்படின்னு பலன் சொன்னோம்னா நமக்கு வந்து தப்பாயிடும். ரொம்ப சில கிரக சேர்க்கை ரொம்ப விசேஷமானது. அந்த சேர்க்கை இருந்து அந்த திசை நடந்துட்டாலே சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா பெருசாக கோடீஸ்வரனாக பழைப்பாங்க, சரசரன்னு மேலே வந்து ஒரு பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கைங்கிறது வாழ்வாங்க. சாதாரணமாக பிறந்திருந்தாலும் ஒரு 7-8 தலைமுறைக்கு அந்த திசையில் சொத்து சேர்த்துருவாங்க சார். அந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் சில ஜாதகத்தில் இருக்கும். இதுக்கு வந்து 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சேர்ந்துருக்கணும், தர்மகரமாதி யோகம் இருக்கணும், 5 11 கனெக்ட் ஆகி அப்படி இருக்கணும், உச்சமாக இருக்கணும், ஆட்சியாக இருக்கணும், அப்படிலாம் இருக்க வேண்டியதில்லை. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், 6 8 கனெக்ட் ஆகிருக்கும், பார்த்துருக்கும், ரொம்ப சிக்கலாகலாம் இருக்கும் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த குறிப்பிட்ட சில சேர்க்கையை இருந்துட்டுனாலே அந்த ஜாதகம் ரொம்ப ஃபேமஸ் ஆகி நிறைய பொன்பொருளை ஒரு அரசனுக்கு நிகரான சொத்து சேர்க்கிற அமைப்பெல்லாம் வந்து சில ஜாதகத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு விதியை தான் இப்போ நம்ம வந்து இந்த ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். யோகத்தை அனுபவிக்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது இல்லையா? அந்த லக்கணம் இல்லை ஒரு லக்கணாதிபதி ஏதாவது கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் அதை நம்மளால் வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி அந்த யோகத்தை கொடுக்கணும் இல்லையா, அதை வந்து அனுபவிக்கணும். நம்ம நிறைய பணம் வருதுன்னா அதை வந்து நமக்கு கொஞ்சமாவது வந்து ஒரு திறமை இருந்தால் தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதை வாங்கி கொண்டு வேறு ஏதாவது சூதுலேயே இதுலேயே விடக்கூடாது இல்லையா? அதுக்கு அந்த ஒரு லக்னாதிபதி அந்த ஒரு ஓரளவாக நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து ஒரு கிரக சேர்க்கையை பற்றி பார்ப்போம். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தையும் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த 4 கிரகங்களும் எப்படியாவது அவங்க தங்களுக்குள்ள வீடுகளை இடம் மாறி இருந்தாலோ, பார்த்துக்கிட்டு இருந்தாலோ, சேர்ந்து இருந்தாலோ அது வந்து ஒரு விசேஷமான வந்து ஒரு பெரிய மகா தனயோகத்தையும் தாண்டி ஒரு பெரிய பிராப்தத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு உயர்நிலைக்கு போகும் இந்த ஒரு ஜாதகத்துக்கு. அதாவது 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த 4 கிரகங்களும் தங்களுக்குள்ளே நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலோ, சேர்ந்து இருந்தாலோ, பரிவர்த்தனை ஆனாலோ அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தராகிறது, பெரிய கோடிகளை சம்பாதிக்கிறது, ஊருக்கே தானம் பண்ணுறது போன்ற ஒரு விபரீத திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் அந்த போன்ற விஷயங்கள் நடக்கும். அந்த பொதுவாக வந்து இந்த கிரக சேர்க்கையில் இருந்துன்னு அது ஒரு விசேஷமான அமைப்பு. அதுக்கு நம்ம வந்து ஒரு உதாரணம் பார்க்கலாம்.
இப்போ திரையில் தெரிகிற ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி புதன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, குருவோட வீட்டில் லக்ன கேந்திரத்தில் இருக்கிறாரு. ஓகே, அந்த லக்னம் வந்து ஓரளவு வலுவோட குருவோட வீட்டில் 4வது இடத்துல இருக்குது. அந்த 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஓகே, இது வந்து ஒரு லக்னாதிபதி பாஸ் மார்க் வாங்கிட்டாரு, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன விதிகள் இருக்கான்னு பாருங்கள். இந்த ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதினு சொல்லிட்டு சுக்கிரன் 2ஆம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறார். அந்த கிரகத்தோட 8ஆம் அதிபதி செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாரு. 2 8 உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிருச்சு இல்லையா? அப்புறம் 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல போயிருந்து 11ஆம் வீட்டையே பார்க்குறாரு. இங்கே வந்து 5 வந்து கனெக்ட் ஆயிருச்சு இல்லையா? அப்புறம் 5ஆம் அதிபதி 8ல் போயிருக்கிறாரு. இவங்க நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 8ல் போயிருக்கிறாங்க, 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்குது, 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்துருக்கு, இதோட குருவும் சேர்ந்துருக்கு. இங்கே வந்து சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. 8ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இந்த ஜாதகத்தில். பொதுவாகவே வந்து கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாயோட தொடர்பு ஏற்பட்ட கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சிரமத்தை கொடுக்கும், பெரிய தோஷத்தை கொடுத்துரும், பெரிய சிக்கலை கொடுத்து வறுமையிலே பிரச்சனையிலே மாட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நிறைய ஜாதகங்களும் எல்லாருமே சொல்கிறாங்க. விதிகள் நிறைய பொருந்தி வர்றதை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஜாதகத்தில் சனி செவ்வாயும் வந்து 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருந்து தாக்குதலுக்கு உள்ளாக இருக்குது. இங்கே வந்து சனி நீசமாக இருக்கிறாரு, செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்குது, குடும்பஸ்தானத்தில் இருக்குது, குருவோடு சேர்ந்துருக்கு, சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா கோடிகளை சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மெட்ரோ சிட்டியில் இவங்க கை ஓங்கி நிற்கிற அளவுக்கு ஒரு பெரிய உயர்நிலையில் இருக்கிறாங்க இந்த ஜாதகத்தில். இத்தனைக்கும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற நீசமான வக்கரமான சனி திசை தான் சார் நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. 2013லேருந்து 8ஆம் இடத்துல நீசமான பையரோட வீட்டில் இருக்க சனி மகாதசை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த செவ்வாயே எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. சுக்கிரன் குருவெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் சுகத்துமான அமைப்பில் இருந்து அதை பார்க்குறாங்க. இந்த கிரக சேர்க்கையில் தான் இந்த ஜாதகத்தில் கோடிகளில் சம்பாத்தியம் பண்ணி ஒரு மெட்ரோ சிட்டியை ஒரு மெட்ரோ சிட்டிலேயே ஒரு பெரிய ஓங்குன கையை இருக்கிற ஜாதகமாக இந்த ஜாதகம் வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. நான் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே பலன்னு சொல்லிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 கிரக அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பில் இருக்கார், செவ்வாய் ரொம்ப வலுப்பெற்ற அமைப்பில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் சனியும் ரொம்ப வலுப்பெற்ற இருக்க அமைப்பில் இருக்கிறாரு. இந்த 3 கிரகத்தோட தொழிலுமே உங்களுக்கு வந்து அமையும். முதல் தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு. லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குரு வந்து லக்கணத்துக்கு 10வது இடத்த பார்க்குறாரு, ராசிக்கு 10வது இடத்துல இருந்து ராசிக்கு 2வது இடத்த குரு பார்க்குறாரு. அப்போ முதல் நிலை அமைப்பில் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது டீச்சிங் சம்மந்தமான துறை, ஃபைனான்சியல் செக்டர், அந்த உங்களுக்கு வந்து நிதி நிறுவனங்கள் பணம் கொடுத்து வாங்குற தொழில்கள் ரொம்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொன்னேன். ஆமாம் சார், நான் வந்து முதல்ல டீச்சராக தான் ஒர்க் பண்ணினேன். ஆனால் இப்போ வந்து ரியல் எஸ்டேட்டில் பூமி வாங்கி விற்கும் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் இன்னும் பெரிதுபடுத்தலாமா, அது என் மகன் அதோடு சேர்ந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, அவரோட ஜாதகம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாங்க. இந்த ஜாதகத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் செவ்வாயும் அதிக சுகத்தமான அமைப்பில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் தொழிலையும் இவங்க வந்து சம்பாத்தியம் கோடிகளில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவங்க அந்த தொழிலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு தொழில் சொன்னேன், சனியும் அதிக சுகத்துவமாக இருக்குது.
சனி தசையும் நடக்கிறதுனால சனி சம்மந்தப்பட்ட துறைகள் இரும்பு, ஸ்டீல், வாகன அமைப்பு மூலம் உங்களுக்கு வருமானம் உண்டு அப்படின்னு சொல்லி நான் பலன் சொன்னேன். நான் இப்போ கேட்க வந்தது காரணமே அதுதான். இப்போ ஜாதகம் பார்க்க வந்ததுக்கு ரீசனே இப்போ வந்து கிராஃப்ட் தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சனியோடைய பழைய இரும்பு அமைப்புகளை வெட்டி ஒட்டி அதை மாதிரி வந்து ரீசைக்கிளிங் பண்ணுற தொழில் தான் இப்போ வந்து நாங்கள் பண்ணலாமா, புதுசாக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நாங்கள் கான்ட்ராக்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கேட்டாங்க. இவங்க அதை அதிக சுகத்தமான 3 கிரகம் சொன்னேன். அந்த 3 கிரகத்தையும் அவங்க படிப்படியாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஃபைனான்சியல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீச்சராக ஆல்ரெடி இருந்துட்டு வெளில வந்துட்டாங்க. இப்போ வந்து ரியல் எஸ்டேட் தொழில் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. சனி தசை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் அடுத்த மூணாவதாக இப்போ வந்து ஒரு தொழிலில் கை வைக்க போகிறாங்க. அது சனி சம்மந்தப்பட்ட துறை. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இந்த 3 கிரக ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து அதிக சுகத்தமாக இருக்கோ அந்த கிரகத்தோட தொழிலோ வேலையோ அமையும். ஒரே நேரத்தில் 2-3 கிரகங்கள் தொழிலில் அதிக சுகத்தமாயிருச்சுன்னா அது எல்லா கிரக காரத்துவத்துலையும் ஜாதகர் போயிட்டு தான் வெளில வருவார். எல்லாத்துலேயும் சம்பாத்தியமும் பண்ணிடுவார். அந்த தசாபதிக்கு ஏற்ப அது நடக்கும். இந்த ஜாதகத்துலேயும் நான் வந்து சனி தசை நடந்தோன்னே வறுமை, கடனில் மாட்டிக்கிட்டீங்க, ஏமாற்றம் ஆகிடுச்சு, உங்களுக்கு பெரிய பொருளாதாரத்தில் இழப்பு வந்துட்டுன்னு நான் பலன் சொல்லலை. நல்ல யோகமாக செயல்படும், நிறைய வந்து செல்வ செழிப்பாக இருக்கிறீங்கன்னு தான் நான் பலன் சொல்லியிருந்தேன். ஆமாம் சார், நான் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தொழிலையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த அளவுக்கு உயர்நிலைக்கு போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா 2, 5, 8, 11 வந்து தங்களுக்குள்ளே கனெக்ட் ஆகிருக்கு. அதுதான் இதுக்கு காரணம். இந்த சேர்க்கை வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலும் நன்மை தான் செய்யும், 5ல் இருந்தாலும் அதே நன்மை தான் செய்யும், 11ல் இருந்தாலும் இன்னும் பிரகாசமாக தான் செய்யும். இதுக்கு வந்து 8, 12 மறைஞ்சிருக்கு, 8ல் இருக்குது, 6ல் இருக்குலாம் பலன் எடுக்க வேண்டியதில்லை. இந்த கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தாலே வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை அடைய முடியும். அதுக்கு சுபத்துவங்கிறது ஓரளவுக்கு வலுவாக இருக்கணும். இப்போ இந்த ஜாதகத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்பில் இதில் குருவை எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு அவருக்கு சில லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணுவார். இந்த இடத்துலையே இந்த சுக்கிரனே எடுத்துட்டீங்க, சனி செவ்வாய் மட்டும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறான்னு வைங்களேன், அதுதான் சார் ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். அப்போ இதில் வந்து சுபத்துவமும் இருக்கணும். அது இல்லாமல் இந்த கிரக சேர்க்கையும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் பெரிய உயரத்துக்கு போவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி லக்னாதிபதியோட இது சேர்ந்துருக்கணும், 9ஆம் அதிபதியோட அந்த கிரகம் சேர்ந்துருக்கணும், 9 10 சேர்ந்துருக்கணும், உச்சமாக இருக்கணும், ஆட்சியாக இருக்கணும், அந்த மாதிரி செட்டப்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி யோக ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல போய் கூடியிருக்கும். பார்த்தா அந்த ஊருக்கே அந்த மாநிலத்துக்கே கோடீஸ்வரன்லாம் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த கிரக சேர்க்கைக்கு நமக்கு 8ஆம் இடம் பாதிச்சுட்டு 6 பாதிச்சுட்டு 2 கனெக்ட் ஆயிருச்சு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரக்கூடாது 8ஆம் அதிபதி கனெக்ட் ஆயிருச்சு எல்லாமே, அதனால் கவுத்துட்டு 6ஆம் அதிபதி கலந்ததுனால எல்லா தோஷத்தையும் பங்கமாக்கிட்டு அப்படிலாம் நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. சில கிரக சேர்க்கைகள் ரொம்ப வித்தியாசமானது. அதோட தசாபதி அது சேர்ந்துருந்து அதோட திசை நடந்ததுன்னா ரொம்ப வேகமாக போய் சக்ஸஸாக ஜெயிச்சிருவாங்க. அதுக்கு இந்த ஜாதகம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். நன்றி, வணக்கம். நான் மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.